வணக்கங்க. பொய்யை சொல்லாதே. பொய்யை சொல்லாதேயா யார் சொல்கிறது? ஒரு தலைவன் சொல்கிறான். யார்கிட்ட சொல்கிறான்? ஒரு தும்பி கிட்ட சொல்கிறான். அதாவது வண்டினங்களிலே ஒன்று தும்பி. தும்பியை எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அந்த தும்பியிடம் தலைவன் ஒருவன் சொல்லுகின்றான், நீ பொய்யை சொல்லாதே. எதுக்கு போய் அதுக்கு என்ன இவன் பேசுறது புரியுமா, இல்லை அதன் மொழி இவனுக்கு புரியுமா? பொய்யை சொல்லாதே அப்படின்னு சொல்கிறான்னா எதற்காக சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா, அதற்கு ஒரு அழகான பாடல். அந்த பாடலில் தான் இந்த கருத்து வருகிறது. என்ன பாடல்னா, குறுந்தொகையினுடைய இரண்டாவது பாடல். நாம் நேற்றும் நாம் குறுந்தொகையினுடைய முதற் பாடலை பார்த்தோம். குறுந்தொகை சங்க இலக்கியங்களிலே 10 பாட்டில் ஒன்று என்று பார்த்தோம். அதோட குறுந்தொகையினுடைய அந்த பேரே பாருங்க, குறுந்தொகை. குறுந்தொகைனா குறுகிய அளவிலான பாக்களால் ஆனது. குறைந்த அடி 4 அடியிலிருந்து ஆரம்பிப்பாங்க. 4 அடி அதற்கு மேல் போனது என்று சொன்னால் 8 அடி. 4 அடியிலிருந்து ஆரம்பித்து 8 அடி வரைக்கும் பாடலாம். அந்த மாதிரி பாடல்கள் தான் குறுந்தொகையில் 400 பாடல்கள் இருக்குது. அதில் கடவுள் வாழ்த்து சேர்த்து 401 பாடலாக கொள்ளலாம். அதில் ரெண்டே ரெண்டு பாடல்கள் மட்டும் விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி 9 அடிகளால் ஆனவை 2 பாடல்கள் மட்டும். மற்ற பாடல்கள் எல்லாமே 4 அடியிலிருந்து 8 அடிக்குள்ளே தான் இருக்கின்றன. இதில் பொய்யை சொல்லாதேன்னு ஒரு தும்பிக்கிட்ட ஒரு தலைவன் சொல்கிறான்னா எதற்காக அப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது அவன் சொல்கிறான், தலைவியை தலைவனும் தலைவியும் சந்திக்கின்றார்கள். சந்திக்கும்போது ஒருவருக்கொருவர் நேசம் அரும்புகிறது, அது மலர்கிறது, காதலாக மலர்கிறது. அந்த காதலுக்கு அடித்தளம் அமைத்து கொடுப்பவள், வசதி செஞ்சு கொடுக்கறது நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. தோழி தான் அதற்கான ஒரு மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றாள் தலைவனும் தலைவியும் சந்திக்கிறதுக்காக அப்படின்னு பார்க்குறோம். இன்றைய திரைப்படங்களில் கூட பார்த்தா தானே அது தெரியுது நமக்கு, அதனுடைய எச்சமாகத்தானே அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. 2 பேர் விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அவங்களுடைய நட்புகள், அவங்களுடைய சிநேகிதர்கள் இருக்கிறத நாம் பார்க்குறோம். அந்த மாதிரி தான் இங்கே தலைவனுக்கு தலைவியினுடைய தோழியானவள் சந்திப்பதற்கு உதவி செய்கிறாள்னு பார்த்தோம். அப்படி அவங்க உதவி செய்கிறா, பார்த்து பழகிட்டு வராங்க. அப்போது ஒரு நாள் தலைவியை பார்க்க வருகின்றான் தலைவன். வந்தபோது அதாவது தலைவிக்கு முதலிலே தலைவனை பார்த்த உடனே பேச பேசுவதற்கு நா எழாது. அந்த சமயத்தில் வந்து நாணம் மேலிடும், வெட்கம் மேலிடும். அப்போ அவளுடைய வெட்கத்தை போக்கி அவளுடைய நாணத்தை போக்கி அவளை எப்படி சகஜமாக உரையாட வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான ஒரு உபாயமாக இந்த ஒரு பொருள் பொதிந்த பாட்டை கையில் எடுக்கின்றான் தலைவன். என்னன்னு பார்த்தாக்கா, அதுவே குறிஞ்சி நிலம், ரொம்ப அழகான நிலம். அந்த நிலத்தில் வந்து சுற்றிலும் அப்போ தான் மழை பெய்திருக்கிறது. மழை பெய்ததுக்கு அப்புறமா வந்து எப்பொழுதுமே மழை வந்த பிறகு பார்த்தோம்னு சொன்னாக்கா வந்து செடி கொடிகள்லாம் வந்துட்டு அவ்வளோ ஒரு மலர்ச்சியை நாம் பார்க்கலாம். மலர்ச்சி என்கின்ற சொல்லுக்கு அடையாளமே வந்து தளதளன்னு இருக்குது அப்படின்றதெல்லாம் அப்போ தான் பார்க்கலாம். அந்த மாதிரி அங்கே பூராவும் மலை சாரல்களிலே எல்லாம் விதவிதமான பூக்கள் பூத்திருக்கின்றன. எல்லா பூக்களும் தேன் இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் எல்லா பூக்களிலுமே மகரந்தம் இருக்கும். அப்போ அந்த மகரந்தத்தை தேடி தேன் உண்ணுகின்ற வண்டுகள் இருக்கும், மகரந்தத்தையும் உண்ணுகின்ற வண்டுகள் இருக்கின்றன. இங்கே தும்பி இனமானது, தும்பி என்கின்ற அந்த இனமானது மகரந்தத்தை எல்லாம் உண்ணுகின்றது. அது ஒரு ஒரு பூவிலையும் சுற்றி சுற்றிட்டு வரும்போது அதனுடைய வாசம் அதை இழுக்கிறது. அந்த மாதிரி இழுக்கும்போது அப்படியே பார்க்குறான். பக்கத்தில் ஒரு தும்பி வந்து நிறைய தும்பிகள்லாம் வண்டினங்கள்லாம் மலர்களை சுற்றி கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு தும்பி மட்டும் என்ன செய்யுது, இவன் அருகிலே இருந்த அந்த தலைவியினுடைய கூந்தலில் இருக்கின்ற பூச்சரங்களை, தலைவி கூந்தலில் பூச்சரங்களை சூடியிருக்கின்றாள், அந்த பூக்களை சுற்றி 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 வருகிறது. சுற்றி சுற்றி வந்து அவளுடைய அந்த கூந்தலை சுற்றி கொண்டே இருக்கிறது. கொஞ்ச நேரமாக அது அங்கிருந்து அகலவே மாட்டேன்னுது. அப்போது தலைவன் பார்க்குறான், அவனுக்கு வந்து ஒரு எண்ணம் வருது. அந்த தும்பியை பார்த்து கேட்பது போல இந்த பாடலை அவன் இந்த பாடலை பாடுகின்றான். சரி, தலைவன் சொல்வதாக அமைந்த பாடல் இது. குறுந்தொகையினுடைய இரண்டாவது பாடல். இதனுடைய திணை குறிஞ்சி. பாடியவர் இறையனார். அதாவது துறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தலைவனுடைய கூற்றா வருது. துறை என்னன்னு பார்த்தாக்கா, தலைவி தலைவன் சந்திக்கும் போது நாணத்தின் காரணமாக அவள் ஒதுங்கி நிற்க, தலைவன் அவளை சகஜ நிலைக்கு கொண்டு வருவதற்காக சொல்லுகின்ற புகழ்மொழிகள் என்று நாம் கொள்ளலாம். இதை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். திருவிளையாடல் புராணத்தில் தருமிக்கு பொற்கிழி கொடுத்த படலம் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து இந்த இறையனாருடைய இந்த பாடல் இடம்பெறுகிறது. இந்த பாடலின் காரணமாக அங்கே நக்கீரருக்கும் சோமசுந்தர கடவுளுக்கும் மிகப்பெரிய ஒரு விவாதம் நடக்கிறது, வாதம் நடக்கிறதுன்னு பார்த்தோம். பாண்டிய மன்னன், அதாவது செண்பக பாண்டியனுக்கு பெண்களினுடைய கூந்தலுக்கு மனம் இருக்கிறதா இல்லையா என்ற ஐயம் எழுகிறது. அந்த ஐயத்தை போக்குவதற்காக இறையனார், அதாவது இறைவன் பாட்டெழுதி தருமி கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. தருமிக்கு பொற்கிழி கொடுக்கணும், தருமியினுடைய வறுமையை போக்கணும் அப்படின்றது தான் அங்கே வந்து அதற்காக ஒரு அதுதான் நோக்கம். அப்போது அங்கே வந்து தான் நம்ம எல்லாருமே திருவிளையாடல் பார்த்துருக்கோம். அங்கே வந்து வாதம் நிகழ்கிறது. அதிலே சொற்குற்றம் இருந்தாலும் பொருட்படுத்த வேண்டாம். ஆனால் பொருளிலே குற்றம் இருக்கிறது. பெண்களினுடைய கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் கிடையாது. வாசமுள்ள மலர்களை சூடிக்கொள்வதாலும் வாசமுள்ள தைலங்களை எல்லாம் தடவிக்கொள்வதாலும் தான் அந்த கூந்தலுக்கு மனம் வருகிறது என்று நக்கீரர் வாதாடினதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அதற்கு வித்திட்டு ஒரு பாடல் ஏதுன்னு பார்த்தா இந்த குறுந்தொகையினுடைய இரண்டாவது பாடல். அது தலைவன் சொல்வதாக அமைகிறது தும்பியை பார்த்து. என்ன பாடல்னா, கொங்குதீர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கெழிய நட்பின் மயிலியர் செறியெயிற்று அறிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவே. அதாவது தும்பியை பார்த்து கேட்குறான். அதாவது கொங்குன்னா மகரந்தங்கள், ஒவ்வொரு பூவிலும் இருக்கின்ற வாசம் மிகுந்த நல்ல மகரந்தங்கள் எல்லாம் எந்த பூக்களிலே இருக்கிறது என்று தேடி தேடி சுற்றி சுற்றி வந்து அவற்றையெல்லாம் உண்ணுகின்றாயே தும்பியே, நீ இப்பொழுது என் தலைவினுடைய கூந்தலை சுற்றி கொண்டே இருக்கின்றாய். நீ எத்தனையோ மலர்களை எல்லாம் பார்த்துவிட்டு வந்திருக்கின்றாய். இப்போ நீ ஒரு விஷயம் சொல்லணும். இங்கே தலைவியினுடைய கூந்தலை நீ சுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னா தலைவியின் கூந்தலிலும் ஏதோ மனம் இருக்கிறது என்று தானே சுற்றி கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ சொல்லு, காமம் செப்பாது கண்டது மொழிமோ, நீ எனக்காக நீ சார்பா, எனக்காக நான் கேட்கிறேன்றதுக்காக நீ உண்மையை, அதாவது உண்மைக்கு புறம்பா பொய்யை சொல்ல வேண்டாம். அதனால நீ உண்மையை சொல்லு. என் தலைவியின் கூந்தலை விடவும் அவள் கூந்தலில் இருந்து வருகின்ற அந்த நல்ல நறுமணத்தை விடவும் வேறு எந்த பூக்களிலாவது நறுமணம் இருக்கிறதா? நீதான் எல்லா பூவையும் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கியே, முகர்ந்து பார்த்திருக்கின்றாயே, சொல் என்று கேட்கின்றான். இதை கேட்ட உடனே என்ன ஆகும்? தலைவிக்கு நிச்சயமா சிரிப்பு வரும். இவனுக்கு என்ன ஆச்சு, எங்கேயாவது கூந்தலுக்கு மனம் இருக்குமா, நம்ம கூந்தலுக்கு மனம் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இவன் என்ன கேட்குறான், வந்துட்டு தும்பியை பார்த்து கேட்குறான். அது என்ன தும்பி பேச போகுதா, அதுக்கிட்ட போய் பொய் சொல்லாதே, உண்மையை சொல்லுன்னு வேற கேட்குறான். அதனால் அந்த தலைவியானவள் சிரிக்கத்தான் செய்வாள். நாணமானது அவளுக்கு விலகும், சகஜ நிலைக்கு வருவாள். இருவரும் பேசலாம் பழகலாம் என்பதற்காக தலைவன் எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு யோசனை இது என்று நாம் கொள்ளலாம். அருமையான ஒரு பாடல், எல்லோருக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றோம். நாளை சந்திக்கலாம்.